முதலாவதாக இடைவிடாமல் நம்ம என்ன செய்யணுமா? ஜெபிக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். இதை குறித்து கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கர்த்தருக்கென்று நாம் வைராக்கியமாக நம்ம எழும்ப வேண்டும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. பொல்லாத காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் பிரவேசித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை அது எப்படி இருக்குது? சமீபமாக இருக்கிறது. கர்த்தர் மெய்யாகவே அவர் என்ன செய்ய போகிறார்? சீக்கிரமாக வரப்போகிறார். ரெண்டாம் முறையாக அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார். அப்போ இந்த கடைசி காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இடைவிடாமல் நாம் கர்த்தருடன் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் இடைவிடாமல் நாம் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும். அதில் முதல் பாயிண்ட்ஸு, இடைவிடாமல் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். அதை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அப்போ நம்ம எப்படி பண்ணணுமா? இடைவிடாமல் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருக்கணும். நம்ம கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது ஸ்தோத்திரத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி நம்ம விண்ணப்பம் செய்யும் போது எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஒருவேளை போராட்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, பிரச்சனையான சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, துக்கத்தோடு நம்ம வந்திருக்கலாம், கலக்கத்தோடு வந்திருக்கலாம், நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் போது நம் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். நாம் ஜெபிக்கும் போது கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அப்போ கர்த்தரை நோக்கி நம்ம ஸ்தோத்திரத்தோடு கூட நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். இடைவிடாமல் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும் என்று என்ன செய்கிறார் ஆண்டவர் விரும்புகிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா? 1 தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அங்கே எழுதி வச்சிருக்கிறார் கர்த்தர். வாசிக்கலாமா யாராவது ஒருத்தர்? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்போ அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கு. அப்ப இடைவிடாமல் நாம் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் ஜெபத்தை என்ன செய்யக்கூடாது? விட்டுறக்கூடாது. ஹல்லேலூயா. நம்ம எந்த சூழ்நிலையும் ஆண்டவரை நோக்கி பண்ணுகிற விண்ணப்பங்கள், ஆண்டவரை நோக்கி பண்ணுகிற ஜெபங்களை நம்ம விட்டுறவே என்ன செய்யக்கூடாது? கூடாது. இடைவிடாமல் என்ன செய்யணும்? நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். இன்னொரு வசனத்தை கூட பார்க்கலாம். அப்போஸ்தலர்கள் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை யாராவது வாசிக்கலாம்? அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
நாங்களோ ஜெபம் பண்ணுதலிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். ஹல்லேலூயா. சொல்றேங்க பாருங்க, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். அப்போ நம்ம ஜெபம் பண்ணுகிறதுல உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. சபையாக, தேவனுடைய சபையாக நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய மக்களாக நாம் வந்திருக்கிறோம். ஆராதனைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம தீர்மானம் பண்ண வேண்டும். நம் தேவ வசனத்தை என்ன செய்யணும்? போதிக்கணும். அது மாத்திரம் இல்லை, இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க வந்திருக்கிற எல்லாரும் ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? இடைவிடாமல் நான் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேண்டும். உமக்கு சாட்சியாக நான் வாழணும். மற்ற மக்களுக்காக, தேசத்துக்காக, என்னுடைய கிராமத்துக்காக, என்னுடைய வீட்டுக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய கணவர் செய்கிற தொழில் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நீங்கள் ஜெபம் பண்ணணும். நீங்கள் ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் அற்புதத்தை செய்ய முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதுவும் எப்படி ஜெபம் பண்ணணுமா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் அற்புதம் செய்யும் வரை நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு பதில் தரும் வரை நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். நம்முடைய போதகருக்காக ஜெபிக்க வேண்டும். நல்ல சர்ச்சில், உங்கள் சர்ச்சில் நல்ல ஒரு போதகர் அப்பாயிண்ட் பண்ணும்படியாக கர்த்தர் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? எதிர்பார்த்து வந்திருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு பார்க்குறோம், ஜெப ஊழியங்கிறது ரொம்ப என்ன செஞ்சிச்சு? குறைஞ்சிச்சு. இன்னைக்கு ஜெபிக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க? ரொம்ப என்ன செஞ்சிட்டாங்க? குறைஞ்சிட்டாங்க. யாரை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனை பார்க்குறேன் சார், செல்ஃபோனை பார்க்குறேன் பிரதர், நான் ஜெபத்தில் இணைஞ்சிருக்கிற போல செல்ஃபோனை நான் பார்க்குறேன், அங்கே பார்த்து நான் ஜெபத்தை என்ன செஞ்சுக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அநேகரை சொல்லுகிறதை கேட்க வேண்டும், கேட்கிறோம். ஆனால் நம்ம பர்சனலாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. தனிப்பட்ட முறையில் நாம் ஜெபிக்க வேண்டும். நமக்கும் ஆண்டவருக்குள்ள ரிலேஷன்ஷிப், ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவு அது சரியாக இருக்கணும். அப்படி சரியாக இருக்கும்போது நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் பண்ணுகிற ஜெபங்கள், நீங்கள் பண்ணுகிற விண்ணப்பங்கள் தேவ சமூகத்தில் போய் எட்ட வேண்டும். தேவ சமூகத்தில் போய் எட்டுட்டா தான் கர்த்தர் பதிலை என்ன செய்வார்? கொடுப்பார். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் இடைவிடாமல் உம்முடைய சமூகத்தில் என்ன செய்வேன்? ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் பாருங்க. எபேசியருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 16 வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர். எபேசியருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 16 வசனத்தை யாராவது வாசிக்கலாமா? இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து. நல்லா கவனிங்க, இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து. அப்போ இதை யார் சொல்றா அப்படின்னா பவுல் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து. அப்போ இங்க வந்திருக்கிற எல்லாரும் மற்றவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஊழியர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். இப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்க குடும்பங்களில் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். எத்தனை நம்புறீங்க? ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கும் போது உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் என்ன செய்யும்? கண்டிப்பா மாறும். தேசத்துக்காக மற்ற மக்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது உங்க வாழ்க்கை என்ன செய்யும்? மாறும். உங்க குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள் மாறும். உங்க குடும்பத்தில் இருக்கிற துக்கங்கள் மாறும். உங்க குடும்பத்தில் இருக்கிற கலக்கங்களை இயேசு என்ன செய்வார்? மாற்றி போடுகிற தேவனாக இருக்கிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் இடைவிடாமல் என்ன செய்வேன்? ஜெபிப்பேன். உம்முடைய சமூகத்தில் வந்து என்ன செய்வேன்? காத்திருந்து நான் ஜெபிப்பேன். அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவரே எனக்கு பிரச்சனைகள் எல்லாத்தையும் மாற்றுங்கன்னு சொல்லி நீங்கள் தீர்மானம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். கொர்நேலியுங்கிற ஒரு மனிதனை குறித்து அங்கே போடப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை யாராவது வாசிக்கலாமா? அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பாருங்க, கொர்நேலியு என்ன பண்றாரு? அவன் தேவ பக்தி உள்ளவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவ பக்தி நமக்கு வேணும். ஆண்டவர் மேல ஒரு பக்தி வேண்டும். எத்தனை நம்புறீங்க? ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகரை பார்க்குறோம், கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் கடைசியில சொல்லி வச்சிருக்கிறார், தேவபக்தி இல்லாதவர்கள் பெருகி இருப்பார்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். தேவபக்தி என்ன செய்யாது? இருக்காது. இன்னைக்கு கடைசி நாட்களில் தேவபக்தியை நம்ம பார்க்க முடியல. எங்க பார்த்தாலும் ஆண்டவருக்கு ஒரு பயம் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. தேவனுக்கு பயம் இல்லாத சூழ்நிலைகள் காணப்படுகிறது. ஆனா அந்த டைம்ல கொர்நேலியு பத்தி வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார் கர்த்தர். அவன் யாரு? தேவ பக்தி உள்ளவன். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனா இருந்து அவனுடைய வீட்டில் உள்ள எல்லாரையும் அப்படி ட்ரெயின் பண்ணிருக்கிறார். யாரு? கொர்நேலியு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நல்ல ஆலயத்துக்கு வந்திருக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்களா? நம்முடைய பிள்ளைகள் ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்களா? நம்முடைய பேர பிள்ளைகள் ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்களா? நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை நோக்கி நம்ம நல்லா சந்தோஷத்தோட கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு பிற்பாடாக நம்முடைய பிள்ளைகளும் அதே நிலையில வளர்க்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அவர்களும் அதே தேவபக்தியில வளர வேண்டும் சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு என்ன செய்கிறார்? கொர்நேலியு பயப்படுகிறார். இன்னைக்கு பார்க்குறோம், மனுஷங்களுக்கு பயப்படுகிறது நம்ம பார்க்குறோம். அநேகர் மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். இன்னைக்கு கர்த்தருக்கு நம்ம பயப்படணும். மனுஷங்களை பார்த்து நம்ம மனுஷங்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. யாரை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. நம்ம தேவனுக்கு பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை இன்னைக்கு எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் அதை இன்னைக்கு உங்க மூலம், என் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நம்ம மனுஷனுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. பாருங்க, கொர்நேலியு பாருங்க, வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாக இருந்தார். அது மாத்திரம் இல்லை, ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து. இப்போ நம்மளால் முடிஞ்ச காரியங்களை மற்ற ஜனங்களுக்கு நாம் செய்யணும். நம்மளால் முடிந்த நன்மைகளை பிறருக்கு நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். இப்போ என்கிட்டலாம் நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, ஆண்டவர் அறியாதவங்களாம் வருவாங்க. வந்தோடனே சொல்லுவாங்க, சார் இவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்க, இவ்வளோ நல்லா நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் சொல்லுவேன், சிலர்கிட்ட சொல்லுவேன், நான் இயேசுக்குள்ளே இருக்கிறதுனால தான் இப்படிலாம் செய்ய முடியுதுன்னு சொல்லுவேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? இப்போ ஆண்டவருடைய சுபாவம் நம்மகிட்ட என்ன செய்யணும்? வெளிப்பட வேண்டும். அன்பு, பொறுமை, சாந்தம், தயவு, இரக்கம், இந்த காரியங்கள்லாம் மற்ற ஜனங்கள் நம்மளை நோக்கி பார்க்கும்போது நம்மகிட்ட இருந்து அது ரெஃப்ளெக்ட் ஆகணும். ஹல்லேலூயா. இங்கே வந்திருக்கிற எல்லாரும் தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே உம்மை போல நான் என்ன செய்யணும்? மாறணும். உமக்கு நான் பயந்து நடக்கணும், தான தர்மங்களை செய்யணும், என்னால் முடிந்த உதவிகளை நான் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்னா செய்யணும்னு சொல்லி நீங்கள் வந்திருக்கிற எல்லாரும் என்ன செய்யணும்? தீர்மானம் எடுக்கணும். இன்னைக்கு தீர்மானம் எடுக்கணும். ஹல்லேலூயா. செய்து தேவனை நோக்கி எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அப்போ கொர்நேலியு இதெல்லாம் செஞ்சுச்சு தேவபக்தியா இருக்கிறாரு, தேவனுக்கு பயந்து இருக்கிறாரு. அது மாதிரி மற்ற வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து எப்பொழுதும் என்ன செய்கிறாங்க? கொர்நேலியு என்ன பண்றாரு? எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போ அப்போஸ்தலர் 10 3ஆம் வசனத்தை வாசிங்க பிரதர். பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு. ஹல்லேலூயா. கொர்நேலியு செய்கிற காரியங்களை கர்த்தர் பார்க்கிறார். கொர்நேலியு செய்த தான தர்மங்களை கர்த்தர் பார்க்கிறார். கொர்நேலியு எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். பார்த்துச்சு அங்க என்ன செய்கிறார்? கொர்நேலியுக்காக ஒரு தேவதூதனை அனுப்புகிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நம்ம செய்கிற தான தர்மங்கள், நம்ம செய்கிற விண்ணப்பங்கள், நாம் செய்கிற ஜெபங்களை கர்த்தர் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். எத்தனை நம்புறீங்க? நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நம்ம செய்கிற எல்லா காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார். God is watching over us. ஆண்டவர் நம்ம செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உடனே பிரத்யட்சமா என்ன செய்கிறார்? கொர்நேலியு பார்க்கிறார். அடுத்த நாலாவது வசனம் வாசிங்க பிரதர். அவனை உற்று பார்த்து பயந்து, அவன் உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம செய்கிற ஜெபங்கள், நம்ம செய்கிற தர்மங்கள் யாரை நினைப்பூட்டணுமா? தேவனை நினைப்பூட்ட வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம மற்றவருக்கு செய்கிற உதவி, நம்ம மற்றவர்களுக்கு செய்கிற மற்ற எல்லா காரியங்களையும் அது இயேசுவை நினைப்பூட்டுதலாக இருக்க வேண்டும். அது ஆண்டவர் விரும்புகிறார். நான் வாசிங்க பிரதர். இப்பொழுது பாருங்க, கடைசியில் பேதுரு என்னும் பேர் கொண்ட சீமோனை நீ கூட்டிட்டு வான்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அப்போ கொர்நேலியு ஜெபம் பண்ணுகிறார். கொர்நேலியு பண்ண ஜெபங்கள் எல்லாம் எங்கே எட்டிச்சு? தேவ சமூகத்தில் என்ன செஞ்சுட்டு போய் எட்டிச்சு. உடனே தேவதூதனை அனுப்புகிறார். அனுப்பி என்ன செய்கிறார் பாருங்க, பேதுருவை கூட்டிகிட்டு வர சொல்கிறார். கடைசியில் பாருங்க, பேதுரு கடைசியில் வாராரு பாருங்க. பேதுரு எங்கே இருப்பார், எப்படி இருப்பாருன்னு சொல்லி எல்லாம் என்ன செஞ்சிடறாரு, அந்த தேவதூதன் என்ன செஞ்சிடறாரு, சொல்லிடுறாரு. கடைசியில் பேதுருக்கும் சொல்லிடுறாங்க ஏசப்பா, ஹல்லேலூயா, இப்படி உன்னை கூட்டிகிட்டு வருவாங்க, ஒருத்தவங்க வருவாங்க, நீ அவங்களோட நினச்சி போன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசியில் பேதுரு சொல்கிறார் பாருங்க, பேதுரு அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 10. பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற போது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து, பேதுரு போன உடனே கொர்நேலியு பாருங்க, தேவ ஊழியர்கள் மேல அவ்வளோ பெரிய வாஞ்சை யாருக்கு இருக்கிறது? கொர்நேலியுக்கு இருக்குது. ஹல்லேலூயா. கொர்நேலியு நல்ல ஒரு கேரக்டராக அவர் இருந்து கொண்டிருந்திருக்கிறார். அதுதான் அவர் செய்த தானங்கள் தர்மங்கள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் என்ன செஞ்சுட்டான்? எட்டிச்சு. இப்போ பாருங்க, கடைசியில் பேதுரு கூட்டிட்டு வராங்க. எதிர்கொண்டு அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். உடனே பேதுரு என்ன சொல்றாரு பாருங்க, பேதுரு அவனை தூக்கி எடுத்து எழுந்திரும் நானும். பாருங்க, பேதுரு தன்னை தாழ்த்துகிறார். ஹல்லேலூயா. அவர் என்ன செய்கிறார்? காலில் உள்றாரு. யாரு? கொர்நேலியு. யார் காலில் உள்றா? பேதுரு காலில் உள்றார். உடனே பேதுரு சொல்றாரு, நானும் யாரதையா மனுஷன் தான். நான் அப்போ நான் சிலர் பாருங்க, சிலரை பாருங்க, நம்ம ஆண்டவரை தான் நம்ம வணங்க வேண்டும். ஹல்லேலூயா. மனுஷங்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? முக்கியத்துவம் கொடுக்காது. யார் காலை நம்ம என்ன செய்யக்கூடாது? விழக்கூடாது. நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து கிடக்க வேண்டும். ஹல்லேலூயா. பேதுரு சொல்றாரு, நீ எழுந்திருப்பா, நானும் யாரு தான்? மனுஷன் தான் சொல்லி சொல்றாரு. உடனே பாருங்க, கடைசியில் பாருங்க, அப்போஸ்தலர் அந்த சம்பவத்தை நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல பேதுரு பேச தொடங்குகிறார். ஹல்லேலூயா. கொர்நேலியு தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார், எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஜெபம் பரலோகத்து நேராக போய்கொண்டிருக்கிறது. அந்த பரலோகத்து நேராக போய்கொண்டிருக்கும் போது இயேசு தேவதூதனை அனுப்புகிறார். அனுப்பி உன்னுடைய ஜெபங்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டனன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உடனடியாக பேதுருவை நீ கூட்டிட்டு வான்னு சொல்றார். பேதுருவை தேடி பேடிச்சு கூட்டு வராங்க. கடைசியில் அந்த இடம் முழுசும் அநேக ஜனங்களால் நிரம்பி இருக்கிறதை நாம் காண்கிறோம். ஹல்லேலூயா.
ஒரு கொர்நேலியு மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் கொர்நேலியு மாதிரி மாற வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுக்காக நீங்க எழும்ப வேண்டும். இயேசுக்காக கடைசி நாட்கள்ல நீங்க உயிர் கொண்டு எழும்ப வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, பேதுரு பேச தொடங்கி, வாசிங்க பிரதர், 10:34. அப்பொழுது பேதுரு பேச தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் இல்லை அன்றும் எந்த ஜனத்தாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவனுக்கு உகந்தவன். அப்ப பாருங்க, ஆண்டவர் யாரையும் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் வந்து கருப்பா இருக்கிறான், இவன் சோப்பா இருக்கிறான், இவன் குண்டா இருக்கிறான், ஒல்லியா இருக்கான்னு சொல்லி ஆண்டவர் யாரையும் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. மனுஷங்க தான் அப்படி பார்ப்பாங்க, இவங்க பணக்காரங்கய்யா, இவங்க ஏழையான்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாராம்? பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதயத்தில் உங்களுக்கு என்ன சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது, எந்த சூழ்நிலை நீங்க வந்திருக்கிறீங்க, எதை யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, எதை செய்ய போறீங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். வாசிங்க பிரதர். இயேசு கிறிஸ்துவை கொண்டு பாருங்க, ஆண்டவர் யாருக்கும் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. நம்ம செய்கிற காரியங்களை வச்சு தான் அவர் என்ன செய்கிறார், நம்மகிட்ட இடைபடுகிறார். பாருங்க, அப்போஸ்தலர் திரும்ப பேதுரு பேச தொடங்கிட்டே இருக்கிறார். அப்போஸ்தலர் 10:38 நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி தீர்ந்தான் சொல்லி பேதுரு தைரியமாக எழும்பி பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, கடைசியில ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுகிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அந்த இடத்துல கொர்நேலியு வீட்டில் அநேக ஜனங்க இருக்கிறாங்க, அநேகர் கூடி வந்திருக்கிறாங்க. பேதுரு என்ன பேச போகிறார், கர்த்தருடைய ஊழியக்காரருடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வரப்போகிறது என்று கேட்கத்தக்கதாக அவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். பேதுரு என்ன செய்கிறார்? எல்லாத்தையும் என்ன செய்கிறார்? பேசி கொண்டிருக்கிறார். பேதுரு பேசி கொண்டிருக்கிறார். கடைசியில் பாருங்க, ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொடுக்கிறார். பாருங்க, அப்போஸ்தலர் 10:44 பார்க்கிறோம். கடைசியில் 10:44 வாசிங்க பிரதர். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? பேதுரு பேசிக் கொண்டிருக்கும் போதே வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். ஹல்லேலூயா.
இப்போ இன்னைக்கு நீங்க வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவர் இறங்கி உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இயேசு மாற்ற போகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேய்ச்ச போகிறார், உங்களை பலப்படுத்த போகிறார். எத்தனை நம்புறீங்க? ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, கொர்நேலியு மாதிரி இன்னைக்கு ஜெபம் பண்ண வேண்டும், தான தர்மங்களை செய்ய வேண்டும். பிறருக்கு எடுத்துக்காட்டாக நீங்க வாழும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதலை இயேசு உங்கள் மூலமாக கொண்டு வர போகிறார். எத்தனை நம்புறீங்க? இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? செய்ய போகிறார். எல்லாரும் அப்படியே இல்லாமல் எழும்பி நிற்கலாம். எல்லாரும் எழும்பி நின்று நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நான் கொர்நேலியு மாதிரி நான் மாறணும் ஆண்டவரே. ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. கொர்நேலியு ஒரு பெரிய எழுப்புதலுக்கு காரணமாக இருந்தார். ஆண்டவரே, நானும் உமக்கு பிரியமுள்ள பிள்ளையாக நான் மாறணும். ஜெபம் பண்ணுங்க. இடைவிடாமல் நம் கர்த்தரோடு இருக்க வேண்டும் சொல்லி மொத பகுதி நம் தியானித்து குணங்களை செய்ய வேண்டும். தேவ பக்தி உள்ளவர்களாக நான் இருக்க வேண்டும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் என்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு நான் செய்யணும் ஏசப்பா. கரங்களை வைத்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, நான் என்னால் முடிந்த உதவிகளை நான் மற்றவர்களுக்கு நான் செய்ய வேண்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. கொர்நேலியு மாதிரி கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. எழுப்புதல்ல எல்லாரையும் கர்த்தர் வல்லமையை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஸ்தோத்திரம் செய்யலாமா? ஸ்தோத்திரம் சொல்லலாமா? ஸ்தோத்திரம் சொல்லலாமா? ஆண்டவரே, நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே, இடைவிடாமல் நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே. இந்த நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக ஆண்டவரே. மாதம் மாதம் நாங்கள் வந்து உம்முடைய வார்த்தைகளை சொல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து எனக்காக என்ன செஞ்சுக்கோங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க. எத்தனை ஜெபம் பண்ணுவீங்க? என்னுடைய பேர் ஜான் மோசஸ். நீங்கள் எனக்காக என்ன செஞ்சுக்கோங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க. ஊழியங்களுக்காக என்ன செஞ்சுக்கோங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்முடைய யூடியூப் சேனல் நீங்கள் என்ன செய்யுங்க பாருங்கள். Zion Revive Fellowship Dr.John Moses அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்துடும். அதுலேயே அநேக செய்திகள்லாம் என்ன செய்யுது இருக்கிறது. கர்த்தர் உங்கள் சபையை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.